ஸ்டைல் தட்டாம்பயிறு குழம்பு. ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ரொம்ப நல்ல ஸ்பைசியான தட்டாம்பயிறு குழம்பு. கிராம முறைப்படி ஆந்திரா ஸ்டைலில் தட்டாம்பயிறு குழம்பு. பார்த்திங்கன்னா வெள்ளை தட்டாம்பயிறு, அதாவது இது காராமணின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதோட அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் ஒரு பத்து எடுத்திருக்கேன், வெங்காயம், தனியா ஒரு ஸ்பூனு, மிளகு ரெண்டு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, அப்புறம் பூண்டு. இப்போது இதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்கு முன்னாடி மண்சட்டியில் எண்ணெய் விட்டு கடுகு தாளிச்சிக்கலாம். கூட ஒரு தக்காளி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே மண்சட்டி வச்சுருக்கேங்க. இதில் கடுகு, சீரகம், சோம்பு, வெந்தயம், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துருக்கேன், கருவேப்பிலை. இப்போது வெங்காயம், இது பாதி வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம தக்காளி சேர்த்துடலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ தக்காளி பாதி வதங்கிட்டு இருக்கும்போதே நான் குண்டு கத்திரிக்காய், உஜாலா கத்திரிக்காய், கொஞ்சம் முருங்கைக்காய் இதுவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறீங்க. நல்லா கத்திரிக்காயெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நல்லா வதங்கி எடுத்து இப்போது தேவையான அளவு தட்டாம்பயிறு போட்டுக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துட்டு புளி கரைச்சலையும் சேர்த்துடலாங்க. நல்லா புளியை கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது குழம்பு மிளகாய்த்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்றபடி சேர்த்துக்கோங்க. இது சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. இப்போது ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இதில் உப்பும் சேர்த்துடலாம்.
இப்போது தேவையான அளவு தண்ணி விட்டு கொதிக்க விட்டுடலாம். நல்லா பச்சை வாடை போக நல்லா கொதிச்சு வரட்டும், பார்க்கலாம். அவ்வளோதான், சூப்பராக தட்டான் பயிறு குழம்பு ரெடி ஆகிடுது. நல்ல சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே இது சூப்பரான காம்பினேஷனுங்க. கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய். இந்த மாதிரி முழுசு முழுசாக தான் நீங்கள் வந்து கத்திரிக்காயும் போடணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி தழை தூவிட்டோம். கடைசியாக நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்க போகிறோம். வெல்லம் வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுது. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோதான், சூப்பரான ஆந்திரா ஸ்டைலு தட்டாங்குழம்பு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமான சுவையில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.